நீங்களாம் அரசு பள்ளியில படிக்கிறீங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நானும் அரசு பள்ளியில படிச்சவன் தான். ஸோ எனக்கும் வந்து அண்ணன் சொன்ன மாதிரி சத்துணவு சாப்பாடு, தண்ணியெல்லாம் வாட்டர் பாட்டில்லாம் நான் யூஸ் பண்ணதில்லை. இந்த மாதிரி பேக்கை என் லைஃப்ல பன்னெண்டாவது வரைக்கும் யூஸ் பண்ணதே கிடையாது. சரியா, ஜோன்னா போயிட்டான். ஸோ அது மாதிரி படிச்சு வரும்போது அடுத்தவங்களெல்லாம் நான் பார்ப்பேன். பார்த்து இது மாதிரி ஆகணும் ஆகணும்னு சொல்லிட்டு அக்கா ஒரு வார்த்தை சொன்னாங்க தெரியுமா, பிரபஞ்சம் அப்படின்ட்டு. நம்ம நினைச்சதான் நடக்கும். நான் நினைச்சிட்டே இருப்பேன், இந்த மாதிரி அமெரிக்கா போகணும், இந்த மாதிரி கார் வாங்கணும், அது எல்லாமே எனக்கு நடந்துருச்சு. ஸோ நான் வந்து பட்ட கஷ்டம் யாரும் பற்றக்கூடாது, அதனால நான் இதை வாங்கினேன். சரியா? இப்போ இது வந்து இப்போ உங்களுக்கு வந்து யாராவது ஒரு ஆள் செஞ்சாகணும். அது வந்து எனக்கு செய்யணும்னு ஒரு ஆசை. சரி, நான் வந்து பன்னெண்டாவது வரைக்கும் எதுவுமே அனுபவிக்கல, அட்லீஸ்ட் இந்த வயசுல இதை அனுபவிச்சிடணும். அதுக்கப்புறம் காலம் கடந்து அனுபவிக்கிறது வேஸ்ட் என்ன பொறுத்த வரைக்கும். அதனால சரி இருக்கும்போது அனுபவிச்சுன்னு சொல்லி தான் எனக்கு கம்ப்ளீட்டா ஒரு செட்டா வாங்கணும்னு ஆசைப்பட்டது. என்னன்னா இது கொடுத்தா அது கொடுத்தா அப்படின்னு இருக்கக்கூடாது, கம்ப்ளீட்டா ஒரு பேக்கேஜா கொடுத்தணுன்ற ஒரு ஆசையில நான் வாங்கினேன். ஸோ அதனால நல்லா படிங்க, படிச்சு இதே மாதிரி நீங்க நிறைய பேருக்கு கொடுக்கணும். சரியா? கொடுப்பீங்கல்ல? சரி, சந்தோஷம்.
படிப்பு தான் முக்கியம்.
படிப்பு தான் முக்கியம். சரியா?
அது முக்கியம்.
அது மாதிரி தான் தம்பி. நம்ம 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 காலம்.